செல்ல குழந்தையே, திங்க கிழமை இரவினுடைய இந்த இரவில் என் பிள்ளை உனக்கு பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு உன் வராகி அம்மா உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு ஒரு ஆண் மிக பெரிய உதவியை செய்ய போகின்றார். உதவி என்றால் அது எப்படிப்பட்ட உதவி தெரியுமா? இவரை கண்டவுடன் நிச்சயமாக என் பிள்ளை நீ மனதிற்குள் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை வெளியே வரும்போது உனக்குள் இருந்த கெட்ட விஷயங்களும் உன்னை சுற்றி இருந்து கெட்ட மனிதர்களும் உன்னை விட்டு விலகி செல்வார்கள். இது மட்டுமல்ல, இன்னும் அவர் உனக்கு செய்தி என்ன செய்ய போகிறார்கள், அவர்களோடு யார் வருவார் என்பதை எல்லாம் உனக்கு இன்று சொல்லிவிட உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அவரை இன்று உன் கண் முன்னால் பார்த்த பிறகு கூட யாரென்று தெரியாமல் விட்டு விட்டாய். ஆனால் உனக்கு நஷ்டம் அல்லவா? அதனால்தான் அவரை பற்றிய விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் விடியலில் இருப்பது போல மாலை பொழுதில் உனக்கு நல்லது நடந்து விடாதா என்றும் யோசித்தால் நிச்சயமாக இல்லை. சில நேரங்களில் போது அருமையாக இருக்கும் போதும் மாலை நேரத்தில் மனதை காயப்படுத்தும் விதமாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்துவிடும். சில நேரங்களில் காலையில் மனது மிகுந்த வேதனையை சுமந்து கொண்டிருக்கும். மாலை நேரத்தில் சற்றென்று நீ எதிர்பார்க்காத விதமாக ஏதாவது ஒரு சந்தோஷம் உன்னை தேடி வந்துவிடும். இப்படி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் மாறி மாறிதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. என்றாவது ஒரு நாள் முழுமையான சந்தோஷத்தை நமக்கு கொடுத்து விடாதா என்று என் பிள்ளை ஏக்கம் கொண்டு நீ எதிர்பார்க்கின்ற பார்வையை நான் புரிகின்றது. அம்மா எல்லாம் தெரிந்து கொண்டு நீ இப்படி நடக்குமா நடக்காதா என்று என்னிடத்தில் சொல்லி கொண்டிருக்கின்றாயே, ஒரு நாளாவது நம் வாழ்க்கையில் நடத்தி காட்டியிருக்கின்றாயா என்று கேட்கின்ற என் பிள்ளை, இன்று உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடக்கின்ற விஷயங்கள் சில நாட்களிலே உன் மனதிற்குள் மிக பெரிய வேதனையாக உருவாகிவிடும். உன்னால் மறக்க முடியாத பல பிரச்சனைகளை உனக்குள் கொடுக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் அது உணர்த்த முயற்சியும் செய்யும். அதனால் எதையுமே புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வெறுத்து வெறுத்து நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு நான் சொல்ல போகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற விஷயங்கள் என்று இதை எல்லாவற்றையும் உணராமல் போனதற்கு இதுதான் காரணம். இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள விட்டதுதான் இதுதான் காரணம். உனக்கு நடக்கின்ற சில நன்மைகளும் சில தீமைகளும் சர்வ நிச்சயமாக இந்த வராகியின் மூலமாக காண்பித்து கொடுக்கப்படும். அம்மா ஒவ்வொரு நாளும் உனக்காக யார் வருவார்கள், யார் உனக்கு உதவி செய்வார்கள், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தருவார்கள் என்பதையும் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு கேட்கின்ற என் பிள்ளைக்கு நன்மைகள் பல நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள என் குழந்தை நீ தயாராக இருக்கிறாய் என்றால் மட்டும்தான் இந்த அம்மாவின் வாக்கினை கேள். இல்லை என்றால் நான் சொல்வது உனக்கு புரியாது என்று அதே நேரத்தில் நம்பிக்கை இல்லாமல் கேட்கும் போதும் நாம் நடக்கும் போதும் சில விஷயங்கள் நடந்தாலும் அது உனக்கு பயனில்லாமல் போய்விடும் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா எப்போதுமே உனக்கு வெற்றியை பரிசாக முயற்சி செய்தே கொண்டிருப்பேன். எந்த நேரத்திலும் உன்னிடத்திலிருந்து எந்த ஒரு கஷ்டங்களையும் நான் பறித்துவிட நினைப்பதில்லை. அது எதனால் தெரியுமா? கஷ்டங்களை நான் பறிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்னவென்றால் எந்த ஒரு கஷ்டமும் உனக்காக சாதாரணமாக வரவில்லை. இந்த கஷ்டத்திலிருந்துதான் இந்த வாழ்க்கை நீ கற்றுக்கொள்ளப் போகின்றாய். உனக்கான விஷயங்களை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்படியானால் என் பிள்ளை நீ இதிலிருந்து உனக்கான சில நன்மைகளை நீ எடுத்து கொள்ள வேண்டும். துன்பம் வந்துவிட்டது, எதற்காக ஓடி ஒளியக்கூடாது. ஓடி ஒளிகின்ற வாழ்க்கையை நாம் உனக்கு கொடுக்கவில்லை. எதிர்த்து நிற்கின்ற, எதிர்த்து நின்று அடிக்கின்ற வாழ்க்கைதான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளை நீ வா, வாழ்த்து காட்டி உனக்காக ஒவ்வொரு தெளிவாக பெற்றுக்கொள். உனக்கு என்ன நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதில் அம்மா நான் தெளிவாக உனக்கு சொல்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் குழந்தை நீ எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி நீ வருத்தப்படக்கூடாது. எந்த ஒரு செயலையும் எண்ணி நீ வேதனைப்படக்கூடாது. எல்லாவற்றிற்கும் பின்னால் இந்த வராகி நிற்பாள் என்பதை புரிந்து கொண்டு நாளைய விடியல் உனக்காக மிக பெரிய உதவியை செய்யக்கூடியவர் ஒரு ஆண் யார் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாளை வளர்பிறை அஷ்டமி நாள். நாளை விடியலில் கால பைரவரை வழிபட வேண்டிய நாள். என் பிள்ளையே, கால பைரவரை உனக்கு துணை இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக அம்மா ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், கவனமாக கேள். நாளைய விடியலில் நீ வெளியே செல்லும் போது உனக்கு எதிரில் ஒரு நாய் வருகிறது என்றால் அந்த நாயை நீ கண்டுவிட்டால் போதும். உனக்கு எதிரில் ஒரு நாய் வருகிறது என்றாவது நிச்சயமாக அவரின் அருள் உனக்கு கிடைத்து விட்டது என்றுதான் அர்த்தம். என் பிள்ளை சாதாரணமாக எல்லா நாய்களையும் பார்க்கும்போது உனக்குள் எந்த ஒரு உணர்வுகளும் தோன்றாது. ஆனால் நாளைய விடியலில் நீ பார்க்கும்போது நிச்சயமாக உன் மனதிற்குள் ஒரு ஆறுதல் கிடைக்கும். உன்னை எதுவுமே செய்யாமல் உன் மீது எதுவுமே கருணை கொண்டு பார்த்து விட்டால் என்றால் அதுதான் சந்தோஷம். அவருடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை இப்படிதான் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில நேரங்களில் மனது தளர்ந்து போய் நிற்கின்ற நேரத்தில் எல்லாம் உன்னுடைய மனது எதையாவது சிந்தித்து கொண்டிருக்கும். நமக்கு எதனால் தீர்வு கிடைக்கும், எப்போதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று யோசித்திருப்பாய் அல்லவா? அதே நேரம் உனக்கு நாளைய விடியல் இருக்காது. உன் வாழ்க்கையில் உன் மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? கால பைரவரை வழிபடும் போது நாம் இது போன்ற கவலைகளை எல்லாம் சுமந்து கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு எதுவுமே நடக்காது. சிவபெருமானின் அம்சமானவர் அல்லவா? உனக்கு இல்லத்தில் கால பைரவரினுடைய புகைப்படம் இல்லை என்றால் நிச்சயமாக நீ சிவபெருமானை வழிபட வேண்டும். என் பிள்ளையே, அவருடைய அன்பை பெறுவது என்பது ஒன்றும் அத்தனை சுலபம் காரியம் கிடையாது. ஆனால் உனக்காக ஓடி வந்து அந்த உதவி செய்ய முயற்சி செய்தவர் அந்த உதவியை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற உன் அம்மா நாளை இவர் உன்னை தேடி வந்து உதவி செய்ய போகிறார் என்றுதான் சொல்கின்றேன். நீ சுறுசுறுப்பாக நிற்க வேண்டாமா? தேவையில்லாத எல்லாம் இப்போதே விட்டுவிட வேண்டும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மட்டுமே நீ நினைவில் வைத்து கொண்டு எதிர்வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டால் போதும். இனி எந்த ஒரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் நல்ல நாள். இனி எப்பேற்பட்ட விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்தாலும் அது உனக்கு சரியானதாக இருக்கும் என்பதை நீயே புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நீ பார்க்கின்ற நாய்களுக்கு உணவு குறைந்தபட்சம் என் பிள்ளை பிஸ்கெட்டாவது வாங்கி போட்டு நிச்சயமாக என் குழந்தைக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். என் குழந்தை, ஒரு உயிருக்கு நீ எப்போதுமே உணவளிக்கிறாய் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கால பைரவரை அன்போடு உண வைத்து இந்த நாயானது அவரை உனக்கு நினைவுபடுத்தும். அவரின் அன்பினை உனக்கு எளிதாக பெற்று கொடுக்க உதவும். நான் சொல்வது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். இதையெல்லாம் வேட்டு கேட்டு பழகிவிட்டது என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து செய்து கொண்டே வா. பலன்கள் ஒரு நாள் கிடைக்கும் போது நிச்சயமாக இது அம்மா எதற்காக இதனை மனக்கட்டாய் கட்டாயப்படுத்தி நம்மிடத்தில் ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷங்கள் முழுமையும் உனதாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு. எதிர்வருகின்ற நாட்களில் உனக்கான அத்தனையும் நீ பெற்றுக்கொள்ள துணிந்து நில். உன்னை வழி நடத்தும் இந்த வராகி இனியும் உன்னை என்னாலும் காத்து நிற்பேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.